அனைவருக்கும் வணக்கம் அன்பர்களே. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 27 நட்சத்திரங்களுக்கான காயத்ரி மந்திரத்தை பார்க்க போகிறோம். அதாவது ஜாதகப்படி என்ன சொல்லுவாங்க, 12 ராசிகள் இருக்குன்னு சொல்லுவாங்க. ராசிகள்ன்றது பொதுவாக எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் அந்த ராசிகளுக்குரிய நட்சத்திரங்கள் இருக்குன்றது ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாமலும் இருக்கலாம். ஆனால் ஒவ்வொருத்தருக்குரிய நட்சத்திரங்கள் என்ன அப்படின்றத எல்லாரும் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்க வேண்டிய அவசியம் இருக்குது. ஏன் அப்படின்னா ஒவ்வொரு நட்சத்திரத்திற்குரிய காயத்ரி மந்திரம் இருக்குது. அந்த மந்திரத்தை நம்ம ஜெபிச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு வெற்றிங்கிறது கண்டிப்பாக நிச்சயமாக கிடைக்கும். அதாவது ஒவ்வொருத்தரோட ராசி தெரிஞ்சுக்கிற மாதிரி அவங்கவுங்க நட்சத்திரமும் தெரிஞ்சு நான் சொல்கிற இந்த ஒவ்வொரு நட்சத்திரத்தோட காயத்ரி மந்திரத்தை நீங்கள் மனப்பாடம் செஞ்சுக்கோங்க. காயத்ரி மந்திரன்றது மிக மிக முக்கியமான மந்திரம். எல்லா பூஜையிலையுமே காயத்ரி மந்திரம் இல்லாத பூஜையே கிடையாது. அதே மாதிரி ஒவ்வொரு கடவுளுக்கும் தனியான காயத்ரி மந்திரங்கள் இருக்குது. இப்போ 27 நட்சத்திரங்களுக்கான காயத்ரி மந்திரங்கள் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அவங்கவுங்களுக்குரிய நட்சத்திரத்திற்குரிய காயத்ரி மந்திரத்தை ஒரு மண்டலம், அதாவது 48 நாள் தொடர்ந்து அதிகாலையில் ஒரு நாளைக்கு 9 முறையாவது சொல்லிட்டு வந்தீங்க அப்படின்னா, மனப்பாடம் செஞ்சு தினமும் காலையில் நீங்கள் சொன்னீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பான மிகச்சிறந்த முன்னேற்றத்தை கண்கூடாக நீங்கள் பார்க்கலாம் அப்படின்றது தான் ஆணித்தரமான உண்மை. முதல் நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம். அதற்கான காயத்ரி மந்திரம் ஓம் ஸ்வேத வர்ணியை வித்மஹே சுதாகராயை தீமஹி தன்னோ அச்வனௌ பிரச்சோதயாத். இரண்டாவதாக பரணி நட்சத்திரம். ஓம் கிருஷ்ணவர்ணாயை வித்மஹே தண்டதராயை தீமஹி தன்னோ பரணி பிரச்சோதயாத். மூன்றாம் நட்சத்திரம் கிருத்திகை நட்சத்திரம். ஓம் வன்னி தேகாயை வித்மஹே மகாதபாயை தீமஹி தன்னோ கிருத்திகா பிரச்சோதயாத். நான்காவதாக ரோகிணி நட்சத்திரம். ஓம் பிரஜாவிருத்யைச வித்மஹே விஸ்வரூபாயை தீமஹி தன்னோ ரோஹிணி பிரச்சோதயாத். ஐந்தாவதாக மிருகசீரிச நட்சத்திரம். ஓம் சசிசேகராய வித்மஹே மகாராஜாய தீமஹி தன்னோ மிருகசீர்ஷா பிரச்சோதயாத். ஆறாவதாக திருவாதிரை நட்சத்திரம். ஓம் மகாஸ்ரேஷ்டாய வித்மஹே பசுந்தனாய தீமஹி தன்னோ ஆர்த்ரா பிரச்சோதயாத். ஏழாவது நட்சத்திரம் புனர்பூசம். ஓம் பிரஜாவிருத்யைச வித்மஹே அதிதிபுத்ராய தீமஹி தன்னோ புனர்வசு பிரச்சோதயாத்.
ஒன்பதாவதாக ஆயில்ய நட்சத்திரம். ஓம் சர்பராஜாய வித்மஹே மகாரோசனாய தீமஹி தன்னோ ஆச்லேஷ பிரச்சோதயாத். இப்போ இந்த 9 நட்சத்திரக்கான காயத்ரி மந்திரத்தை நான் சொல்லிட்டேன். நீங்கள் எல்லாரும் அவசியம் கண்டிப்பாக கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த நட்சத்திரங்களுக்கான காயத்ரி மந்திரத்தை மனப்பாடம் செய்து நீங்கள் சொல்வதனால உங்களுக்கு வெற்றி கண்டிப்பாக நிச்சயமாக கிடைக்கும். மீதி இருக்க ராசிக்கான காயத்ரி மந்திரங்களை நாங்கள் இன்னும் 2 பதிவுகளாக எங்கள் சேனலில் நாங்கள் கொடுத்துருக்கோம். நீங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, கிளிக் பண்ணி பாருங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு உதவியாக இருக்கும்னு நம்புகிறோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் உறவினர்கள்ட்ட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.